நேற்று காலையில் கிருத்திகைக்கு வீட்டில் சாமி கும்பிட்டு முடிச்சுட்டு அங்கேருந்து நாங்கள் வீட்டிலேருந்து கிளம்பி எங்கள் குலதெய்வ கோயிலுக்கு தான் பொங்கல் வைக்க போயிருந்தோம். எதுக்குன்னா என் பொண்ணுக்கு வந்து நாங்கள் நிச்சயதார்த்தம் அரேஞ்ச் பண்ணியிருக்கோம். ஸோ அதுக்காக ஒரு நல்ல காரியம் தொடங்குறதுக்கு முன்னாடி நம்ம பொங்கல் வச்சு சாமி கும்பிடுறது வழக்கம். ஸோ அதனால்
குடும்பத்தோடு குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு பொங்கல் வச்சோம். அதே மாதிரி எங்கள் அண்ணன் பசங்களும் அவங்கவுங்க வேண்டுதலுக்காக அவங்களும் பொங்கல் வச்சாங்க. நல்லபடியாக எல்லோரும் பொங்கல் வச்சுட்டு அதுக்கப்புறம் நாங்கள் வந்து சாப்பாடு செஞ்சு கொண்டு போயிருந்தோம். மற்ற நாளாக இருந்தால் நான்வெஜ்ஜு இதை மட்டன் கிட்டன் செஞ்சுருக்கோம். அது கிருத்திகைன்றதுனால வெஜிடேரியன் சாப்பாடு தான் இருந்தோம். புளி சாப்பாடு, தயிர் சாப்பாடு, சப்பாத்தி, வத்தல், உருளைக்கிழங்கு மசாலா அதெல்லாம் எடுத்துகிட்டு போயிருந்தோம். அதெல்லாம் வச்சு ஒரு இடத்துல உட்காந்து நல்லபடியாக சாப்பிட்டு முடிச்சுட்டு நாங்கள் அங்கேருந்து கிளம்பிட்டோம்.
ஓகேவா? இப்போ
இறங்கிடுச்சு.